வணக்கம், நான் சித்த ஆயுர்வேத வைத்தியர் தினேஷ் பேசுகிறேன். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களுடைய ஆயுர்வேத சிகிச்சைகளுக்காக கூடுதலாக வருகின்ற பேக் பெயின் பற்றி பார்க்க போகிறோம். பேக் பெயின்னு சொன்னால் முள்ளந்தண்டு, முதுகுப்புறமாக இருக்கிற முள்ளந்தண்டு பகுதியில் அப்படியே பெயின் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ பார்ட் இந்த பகுதியில் பெயின் இருக்கும், முதுகுக்கு பின்னால், செஸ்ட்டுக்கு பின் பக்கம் உள்ளது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் காமனாக கீழே நாரி பகுதியில் இருக்கும். அப்போ இந்த பேக் பெயின் எல்லாத்தையுமே காமனாக பேக் பெயின் என்று சொல்லுவோம். இந்த பேக் பெயினுக்குரிய காரணங்கள் என்னென்ன, எங்களுடைய சிகிச்சை முறைகள் என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதலாவது இந்த பேக் பெயினை நாங்கள் கொஞ்சம் வகைப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னால், முதலாவது சிம்பிள்லேருந்து போவோம். சாதாரணமாக இந்த மசில்ஸோட, அதாவது முள்ளந்தண்டை தாங்கி வைத்திருக்கின்ற மசில்ஸுகள் வர பெயின், அல்லது அந்த முள்ளந்தண்டு எலும்புகளுக்கு இடையில உள்ள லிகமெண்ட் சவ்வுகளுக்கு இடையில் வருகின்ற பெயின், இது ஒரு வகையானது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், இதை தாண்டி ஒரு சிவியராக போனோம்னு சொன்னால் டிஸ்கில் வார ஹெர்னியேஷன் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஒவ்வொரு முள்ளந்தண்டு எலும்புகளுக்கும் இடையில் ஒரு அதிர்வுகளை தாங்கக்கூடிய வகையில் டிஸ்க் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தட்டு போன்ற அமைப்பு காணப்படும். இந்த தட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜெலித்தன்மையாக இருக்கும். ஒரு கார்டிலேஜ் ஒரு கேப்சூலுக்குள்ள ஒரு ஜெல் தன்மையான ஒரு பதார்த்தம் இருக்கும். இது என்ன செய்யும்னு சொன்னால், நீங்கள் துள்ளும் போதோ பாயும் போதோ ஏதாவது இருமும் போதோ நடக்கும் போதோ வர அதிர்வுகளை தாங்கக்கூடிய மாதிரி அதை தாங்கி கொண்டிருக்கும். இது ஒரு லிமிட்டுக்கு மேலே அந்த அதிர்வுகள் கூடுதலாக இந்த எலும்புகள் இருக்கும்போது அந்த டிஸ்க் வந்து நசிவடைந்து கேணி ஏற்படும். அதாவது அந்த ஜெல் தன்மை பிதுங்கி வெளியே வரும். இந்த வெளியே வாரது டிரெக்டாக பொஸ்டீரியராக வரலாம், பின்பக்கமாக வரலாம். வந்து இந்த முன்னான் என்று சொல்லப்படுகின்ற அந்த நரம்புகள்லாம் வருகின்ற அந்த நரம்பு கட்டுக்குள்ளே இந்த தள்ளுகை, அதாவது கேர்னியேஷன் வந்து அந்த நரம்பை கம்ப்ரஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் முள்ளந்தண்டுக்கு இருபுறமாகவும் ஒவ்வொரு ஒரு செக்மெண்ட்டுக்குடையாலையும் நரம்புகள் வெளியாகி வெளியாகி கொண்டு வரும். அந்த நர்வ் ரூட்டுகளில் வந்து சைட்டாக லெட்டரலாக சைட் புறமாக கேர்னியேட் பண்ணி அந்த நர்வ் ரூட்டுகளை நரம்பு தொடக்க இடங்களை வந்து நசிக்கலாம். இப்படி நசிக்கும் போது என்ன செய்யணும்னு சொன்னால், அங்கே பேக் பெயினும் இருக்கும். அதே மாதிரி அதோட சேர்ந்த நர்வ் கம்ப்ரெஷன் மூலமாக வர எஃபெக்டுகளும் கீழே தெரிய போகுது. இது ஒரு வகையானது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ் எப்படின்னு சொன்னால், ஆர்த்ரைட்டிஸ், மூட்டுகளில் வர மூட்டு தேய்மானங்கள், தாபிதங்கள், அதுலேயும் காமனாக இந்த ஒஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வரலாம். ஒஸ்டியோன்னு சொல்கிறது இந்த மூட்டுகளில் முள்ளந்தண்டு மூட்டுகள் தேவையடைகிறது. இதில் ஒஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லப்படுகின்ற ஒரு நிலைமை காமனானது. அதாவது கல்சியம் விட்ரோவாகி இந்த எலும்பினுடைய ஷேப் வந்து மாறுபடையுள்ள அது நரம்புகளை நசிக்கலாம், இந்த டிஸ்குகளில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். அப்படி ஒரு ஒஸ்டியோ, அதாவது எலும்பு கல்சியம் சம்மந்தப்பட்ட ஒரு மெடிக்கல் கண்டிஷன், ஒஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸாக இருக்கலாம், ஒஸ்டியோபோரோசிஸாக இருக்கலாம். அதுக்கடுத்தது இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸில் வருகின்ற ருமட்டாய்டு கண்டிஷன்ஸ், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்கிற மூட்டுவாதம், அதை பாதிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பாண்டிலோசிஸ், ஸ்பாண்டிலைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள், இந்த முள்ளந்தண்டு குளத்திலேயே வருகின்ற ஸ்பெசிஃபிக்கான சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ் வந்து உங்களுக்கு பேக் பெயினை கொண்டு வரலாம். சரியோ? ரைட். இப்போ இவ்வளவு வகையான பேக் பெயின்கள் இருக்குது காமனாக வாரது. இதை தோற்றுவிக்கிறதுக்குரிய காரணங்கள் என்னென்னு சொல்லி கொஞ்சம் பார்ப்போம். முதலாவது எல்லாத்துக்குமே காரணம் நம்முடைய லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை முறையில் வார பிரச்சனை தான். இப்போ எங்களுடைய போஸ்டரை மெயின்டைன் பண்ணாமல் வர்றது மெயினான ஒரு பிரச்சனை. உதாரணத்துக்கு நீண்ட நேரமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், நீண்ட நேரமாக மோட்டார் பைக் ஓட்டுறார்கள், நீண்ட நேரமாக ட்ரைவ் பண்ணுறார்கள், வாகனம் ஓட்டுறார்களுக்கு வந்து சரியான முறையில் அந்த முள்ளந்தண்டை நிமித்தி வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ இந்த லைஃப் ஸ்டைல் பிரச்சனை வாரதால் இந்த முள்ளந்தண்டு கூனி போக போகுது, ஆல்ரெடி பிள்ளையான ஒரு பொசிஷனில் இருக்க போகுது. அப்போ இது ஒரு நீண்ட கால அடிப்படையில் இது தொடர்ந்து இருக்கும்போது அங்கே வந்து நோவு உருவாகும். அதுக்கு அடுத்தது படுக்கை முறை. படுக்கை முறையில் நல்ல சொஃப்டான மெத்தைகளில் படுக்கிறார்கள். சொஃப்டான மெத்தையில் படுக்கைக்குள்ளே என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு உடம்பினுடைய வெயிட்டான பாட்டுகள், பாரம் அங்கே கூட இருக்கும், அது வந்து நல்லா அழுந்தும். பாரம் இல்லாத பகுதி மெத்தையின் மேற்புறமாக தள்ளப்பட்டு கொண்டிருக்கும். ஆகவே அந்த முள்ளந்தண்டு சரியான போஸ்டரில் இருக்காது. இது ஒரு லாங் டேர்முக்கு போயக்குள்ள, நீண்ட காலத்துக்கு போயக்குள்ள என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு பேக் பெயின் வரலாம். அதுக்கு அடுத்தது உடல் எடை அதிகரிக்கிறது, உங்களுக்கு ஒபேசிட்டின்னு சொல்லுவாங்க. நல்ல வண்டி வச்சு இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்புறமாக முள்ளந்தண்டு வளையும், லோடோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ எப்படி நல்ல வயிறு விழாக்கள் பின்பக்கமாக வளைஞ்சிருக்கிறார்கள். அப்போ இவங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த முள்ளந்தண்டில் எந்த நேரமுமே ஒரு டென்ஷன், ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே இதன் மூலமாக பேக் பெயின் அங்கே டெவலப் ஆகும். அடுத்தது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து குறைவாக இருக்கிறது. இப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்னு வரைக்குள்ள நாங்கள் சரியான முறையில் பயிற்சி செய்து இந்த முள்ளந்தண்டுக்கு சப்போர்ட்டாக இருக்கின்ற சவ்வுகள், மசில்ஸ்களை பலமாக வச்சிருக்கிறது ஒரு காரணம் ஒன்று. இப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் அதை செய்யணும். அதுக்கு அடுத்ததாக உங்களோட முள்ளந்தண்டு இப்படி இருக்குன்னு சொன்னால் முன்புறமாக வயிறு இருக்கும், அப்டோமினல் மசில்ஸ் இருக்கும். அந்த வயிறு, வயிற்று தான் அப்டோமினல் சொல்லுவாங்க. இந்த வயிற்று மசில்ஸை சரியான முறையில் ஸ்ட்ரென்த்தாக வச்சிருக்காட்டியும் இந்த முள்ளந்தண்டுக்கு சப்போர்ட் குறையும்.
முள்ளந்தண்டு இருக்குது, முன்னுக்குள்ள வயிற்று மசில்ஸ்கள் ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னு சொன்னால் அந்த முள்ளந்தண்டுக்குரிய சப்போர்ட்டை இந்த மசில்ஸ்கள் கொடுக்கும். ஆகவே நீங்கள் ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைவாக இருக்கிற ஒரு ஆளுன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த வயிற்று மசில்ஸ்கள் ஸ்ட்ரென்த்தாக இருக்காது. ஆகவே இந்த முள்ளந்தண்டுக்கும் சப்போர்ட் குறைவாக இருக்கும். அப்போ இதனால் பேக் பெயின் உருவாகிறதுக்கு இந்த அப்டோமினல் மசில்ஸில் பலம் இல்லாமல் இருக்கிறதும் ஒரு காரணம். அடுத்தது கூடுதலான அளவு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்கிறது. கண்ட பாட்டுக்கு நான் எக்ஸசைஸ் செய்கிறேன்றதுக்காக கண்ட பாட்டுக்கு செய்ய வழிகிட்ட என்ன செய்யணும்னு சொன்னால் கூடுதலாக இந்த மசில்ஸுகளில் ஸ்ட்ரெயின், லிகமெண்ட்ஸில் ஸ்ட்ரெயின், ஈவன் டிஸ்க் ஹெர்னியேஷன் கூடி இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஓவராக வரதால் வரலாம். அதுக்கடுத்தது இந்த வெயிட் தூக்குற பிரச்சனை. அநேகமாக எங்களுடைய கிளினிக்கு வர கேஸுகள் பிழையான முறையில் பாரம் தூக்கி அதன் மூலமாக நோப்பட்டு வராக்கெல்லாம் கூட அதன் மூலமாக என்ன செய்யணும்னு சொன்னால் மசில் ஸ்ட்ரெயின் ஆகலாம், லிகமெண்ட் ஸ்ட்ரெயின் ஆகலாம், ஈவன் டிஸ்க் ஹெர்னியேஷன் கூடி ஏற்படலாம். இப்போ இப்படியான கேஸ்கள் கூட வரும். ஆகவே நாம் வெயிட் தூக்கக்குள்ளே ப்ராப்பரான முறையில் சரியான போஸ்டரை மெயின்டைன் பண்ணி வெயிட் தூக்கணும். அந்த வெயிட் தூக்கிறதுக்கு முன்னுக்கு சரியான வார்ம் அப் இருக்கணும். அப்போ இதுகளை பார்த்துக்கொண்டு கொள்வதன் மூலமாக இதை வந்து கொஞ்சம் தடுத்துக் கொள்ளலாம். ரைட்டா? அடுத்தது இது லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வருது. அடுத்தது நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ், சரியான முறையில் சத்தான சாப்பாடுகள் சாப்பிடாமல் விடுறது. அதில் கொமனானது பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்சியம் நிறைந்த சாப்பாடுகளை சாப்பிட்றதை குறைக்கிறது மூலமாக கல்சியம் குறைபாடு மூலமாக இந்த பேக் பெயின் வரலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சில யோசனைகள், ஸ்ட்ரெஸ் கண்டிஷன் சில பேக் பெயின் வரலாம். எப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு யோசனை மைண்டில் ஓடிக்கொண்டு இருக்கும்போது நாங்கள் செய்கிற வேலைகள் வந்து சரியான முறையில் கோஆர்டினேஷன் இருக்காது. ஒரு வெயிட்டை தூக்கணும், அங்கால திரும்பணும், இங்கால திரும்பணும்னு சொல்லக்குள்ள நாம் வேறு எண்ணத்தையும் நினச்சிக்கொண்டு இங்கே வேலைகள் செய்வோம். இப்போ வேறு எண்ணத்தையும் நினச்சிக்கொண்டு இங்கே வேலை செய்யும்போது என்ன நடக்கும்னு சொன்னால் அந்த மசில்ஸ் மூளையினுடைய கோஆர்டினேஷனில் இருக்காது. ஆகவே திடீரென்று ஒரு வெயிட்டை தூக்குறோம், திடீரென்று குனியிற மண்டைக்குள்ளே சரியான முறையில் அது ப்ரிப்பேராக இருக்காமல் தயார் நிலையில் இருக்காமல் இருக்கும். ஆகவே டக்கண்டு நாரிக்குள்ளே பிடிக்கிற வேலை, பேக் பெயின் வர பிரச்சனைகள் வரலாம். சரியா? அப்போ ஒரு ஸ்ட்ரெஸ் கண்டிஷனும் இதுக்கு ஒரு ரீசன். அடுத்தது வயதாதல். வயதாகும்போது நார்மலாகவே என்ன நடக்கும்னு சொன்னால் எலும்புகள்லையும் முள்ளந்தண்டு எலும்புகள்லையும் பலம் இழந்து போகும், கல்சிய குறைபாடு ஏற்படும். அதே மாதிரி அதை சப்போர்ட் பண்ணுற மசில்ஸுகள்லையும் மசில் மாஸ் குறைஞ்சு கொண்டு போகும், அந்த லிகமெண்ட்ஸும் வந்து பலம் இல்லாமல் போகும். ஆகவே இதை தொடர்ந்து பேக் பெயின் டெவலப் ஆகும். அப்போ இதுக்கு ஒரு நல்ல வழின்னு சொன்னால் சரியான ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் மூலமாக அந்த ஸ்ட்ரென்த்துகளை பண்ணுறது. இப்போ இந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எவ்வளோத்துக்கு நம்மளுடைய வயதாதலை ஓவர் கம் பண்ணுமென்னு சொல்லி ஒரு தனியான ஒரு காணொலியை நான் உங்களுக்கு அதை பற்றி போடலாம். என்ன மாதிரி இந்த ஒஸ்டியோபோரோசிஸாக இருக்கலாம், லிகமெண்ட் வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் போகிறதாக இருக்கலாம், மசில் மாஸ் குறையிறதாக இருக்கலாம், இது எல்லாத்தையும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மூலமாக, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்கள் மூலமாக எப்படி அதை ப்ரிவென்ட் பண்ணலாம்ன்றதை பற்றி தனி வீடியோக்கள் பிறகு பிறகு நான் போடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்னு போடுறோம். அப்போ வயதாதல் ஒரு காரணம். ஆகவே அதை வயதாகுது என்றதை ஒரு காரணமாக சொல்ல முடியாது. ஆனாலும் இப்போ ஒரு என்ன சொல்கிற ஒரு ஆக்டிவிட்டி இல்லாமல் செடன்டரியாக இருக்கிற ஒரு லைஃப் ஸ்டைலில் அது ஒரு காரணமாக இருக்குது.
அடுத்தது ஆக்சிடென்ட்ஸ், ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ், விழுகிறது. அப்போ ஆக்சிடென்ட் மூலமாக அந்த முள்ளந்தண்டு பகுதியில் வர நோவுகள், அது அடிப்பட்ட நோவாக இருக்கலாம், எலும்பு வெடிப்பு வந்திருக்கலாம், அதன் மூலமாக பேக் பெயின் வரலாம், லிகமெண்ட்ஸில் ஏதாவது டியர் வந்திருக்கலாம், லிகமெண்ட்ஸில் ஏதாவது இன்ஜரி வந்திருக்கலாம், டிஸ்கில் ஏதாவது நசிவு வந்திருக்கலாம். இதெல்லாமே வந்து ஆக்சிடென்டல் கேஸுகள். இப்போ இதெல்லாமே வந்து பேக் பெயினுக்கான காரணங்கள். எங்களுடைய கிளினிக்கில் என்னென்ன மாதிரி இதுக்குரிய ட்ரீட்மெண்ட்ஸ் போகுதுன்னு சொன்னால், இன்டர்னல் மெடிசன்ஸ், நோயின் தன்மைக்கேற்ற மாதிரி, நோவுன்ற தன்மைக்கேற்ற மாதிரி, நோயாளியின் தன்மைக்கேற்ற மாதிரி இன்டர்னல் மெடிசன்ஸ். அதே மாதிரி external therapies, therapeutic oil massage, அடுத்தது கப்பிங் தெரப்பி இருக்குது. கப்பிங் தெரப்பியில் ட்ரை கப்பிங் செய்கிறோம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் கடி வஸ்தின்னு சொல்லப்படுகிற வஸ்தி, அதாவது ஒரு கட்டு மாதிரி கட்டி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுக்குள்ள ஆயில் அப்ளை பண்ணி அதன் மூலமான சிகிச்சை முறைகள். ஃபிசிக்கல் எக்ஸசைசஸ், கிட்டத்தட்ட ஃபிசியோதெரப்பி மாதிரி. ஒவ்வொரு நோவுக்கும் எங்கெங்கே நோய் இருக்குது, நோயாளியோட தன்மை என்ன, அவர் எந்த அளவுக்கு சஃபர் பண்ணி கொண்டிருக்கிறார்ன்றதை பொறுத்து இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் சொல்லிக் கொடுப்போம். அதை வீட்டிலையும் செய்கிறதுக்கு சொல்லிக் கொடுப்போம். நோயாளி ஃபாலோ அப் பண்ணும்போது internal medicine as well as external medicines, physical activities also நாங்கள் வந்து மாற்றிட்டு போவோம். அப்போ இப்படி இப்படி மாற்றுவதன் மூலமாக ஒரு ஸ்ட்ரென்த்தான பேக் போன், அதாவது முள்ளந்தண்டை நாங்கள் கொண்டு வந்து ஈவன் அது டிஸ்க் ஹெர்னியேஷனாக இருந்தால் கூட அதை வந்து அதனுடைய எஃபெக்ட் சிம்டம்ஸை குறைச்சி ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே ஆளை கொண்டு போய் விடுவோம். ஆளை கொண்டு போய் விடுறது மட்டும் இல்லை, அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சொல்லிக் கொடுப்போம். சரியா? இப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி சரியான முறையில் அவற்றை உடலுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தேவையோ, என்னென்ன எக்ஸசைஸ் செய்யணுமோ அதை சொல்லிக் கொடுத்து அதை மெயின்டைன் பண்ணுவோம். அப்போ இப்படியான ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து எங்களுடைய கிளினிக்கில் போய் கொண்டிருக்குது. எக்ஸ்டர்னல் தெரப்பீஸில் நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, பொட்டணி ஒத்தனங்கள், ஆயில் மசாஜுகள் எல்லாம் போகுது. அடுத்தது லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்லிக் கொடுப்போம். அதாவது எப்படி இருக்கணும், எப்படி வெயிட் தூக்கணும், அதுகளை பற்றி சொல்லிக் கொடுப்போம் கொஞ்சம். இப்போ இதுகள் எல்லாமே எங்களுடைய கிளினிக்கில் நடந்து கொண்டிருக்குது. அது தவிர இது வந்து நார்மலாக எங்களுடைய சித்த ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமாக க்யூர் பண்ணக்கூடிய கேஸுகள். இதில் சில அப்நார்மல் கேஸுகளை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணும்போது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸால் வர பேக் பெயினாக இருக்கலாம், ஸ்பாண்டிலைட்டிஸ், ஸ்பாண்டிலோசிஸ் போன்ற பிரச்சனைகளாக இருக்கலாம். இதை வந்து அல்லது வந்து இதை விட பாரதூரமான சில விஷயங்களாக இருக்கலாம். இதை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணும்போது ப்ராப்பராக அந்த பேஷண்ட்டை நாங்கள் ரெஃபர் பண்ணி விடுவதன் மூலமாக அவருக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்க இயலும்னு சொன்னால் அங்கே நாங்கள் அனுப்புவோம். அதாவது வெஸ்டர்ன் கிளினிக்கு அனுப்புவோம், பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்புவோம். பெரிய ஆஸ்பத்திரின்னு தெரியும், ஆங்கில வைத்தியசாலைக்கு அனுப்புவோம். இல்லை சில கேஸுகள் வரும் ஆங்கில ஆஸ்பத்திரியிலேயும் மருந்தெடுத்து சரி வராத கேஸுகள், அதை நாங்கள் சேலஞ்ச் பண்ணி இங்கே எடுத்து நாங்கள் ட்ரீட் பண்ணுவோம். இல்லை ஒரு ஆங்கில வைத்தியசாலை மூலமாக ஆரம்ப கட்டத்தில் இதை தடுக்க இயலும், இதை மாற்ற இயலும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிற கண்டிஷனில் வந்து நாங்கள் அங்கே அனுப்புவோம். ஏன்னா எங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பேஷண்ட்டோட ஹெல்த்தி லைஃப் தான் முக்கியம். நாங்கள் அங்கே அனுப்புகிறோம், இங்கே அனுப்புகிறோம், அந்த மெடிசனுக்கு அனுப்புகிறோம், இந்த மெடிசனுக்கு அனுப்புகிறோம்ன்றது நாங்கள் ஒரு கௌரவ குறைச்சலாக நினைக்கிறே இல்லை. சரியோ? இப்போ எங்களை பேஷண்ட்டை சரியான முறையில் ஹேண்டில் பண்ணி சரியான திசைக்கு அனுப்புகிறோம். அங்கே சரி வராத கேஸுகள் இயலாது இயலாதுன்னு சொல்லி இங்கே வரும்போது நாங்கள் பார்த்துட்டு ஓகே நாங்கள் தான் அதை ஹேண்டில் பண்ண போகிறோம்னு சொன்னால் நாங்கள் தாராளமாக ஹேண்டில் பண்ணிக்கொள்வோம். ஆரம்ப கட்டங்களில் சில சில இப்படியான மெடிக்கல் கண்டிஷன்ஸில் வந்து நாங்கள் அந்த மெடிசன் எடுத்தால் அவருக்கு ரிலீஃப் இருக்கும், ஆரம்ப கட்டத்தில் அவருக்கு ரிலீஃப் வரும், அவருடைய லைஃப் ஸ்டைல் மோடிஃபை ஆகும், அவருடைய ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகும் கூட நாங்கள் அங்கே அனுப்பி விட்ருவோம். மிச்ச கேஸ்களில் நாங்கள் எடுத்து தாராளமாக ஹேண்டில் பண்ணுவோம். உங்களுக்கும் இந்த பேக் பெயின் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குமென்று சொன்னால் தாராளமாக எங்களை கண்டெக்ட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணி போட்டு எங்களுடைய கிளினிக்கில் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ அப் பண்ணலாம். நன்றி.